அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, இன்று பார்க்கக்கூடிய தலைப்பு ஆமீன் என்று சொன்னால் அதனுடைய அற்புதங்கள் என்னென்ன அப்படின்னு பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீடியோவை கடைசி வரையும் பாருங்கள். அனைவர்களும் அறிந்து அந்த ஆமீனை என்று சொன்னால் அதனுடைய சிறப்புகள் என்ன, அதனுடைய அற்புதங்கள் என்ன என்று வழங்கக்கூடிய சிறப்பை அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் தந்தால் புரிவானாக. ஆமீன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அதீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وقال نبينا صلى الله عليه وسلم: آمين اسم أسماء الله أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. வல்லவனை போற்றி வழங்க கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி அழகான பரக்கத்து பொருந்திய ஒரு ரஜப மாசத்திலே முதலாவது ஜும்மாவுடைய பகலிலே நாம் எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா புனிதமான பரக்கத்து பொருந்திய ரஜப மாசத்துடைய ஜும்மாவுடைய இந்த நாளில் பரக்கத்து கொண்டு அல்லாஹ் நாம் அனைவருக்கும் ரஜபுடைய துவாவை நாம் எல்லாம் முதலாவது நம்ம அதை துவா செய்வோம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜபி வ ஷஅபான வ பல்லிக்னா ரமலான். யா அல்லாஹ், பரக்கத்து பொருந்திய ரஜப மாசத்திலே ஷஅபான் மாசத்தை எங்களுக்கு நீ பரக்கத்தால் புரிவாயாக, ரமலானை அடையும் பாக்கியத்தை தருவாயாக. அல்லாஹுவே, இந்த உலகத்துள்ள முஸ்லீம்கள் எல்லோருக்கும் சிறப்பு வாய்ந்த ரஜப மாசத்தை அடைந்தோம். மிகவும் மகிழ்ச்சியான நாட்களிலே நாங்கெல்லாம் கடந்து கொண்டோம். பரக்கத்து பொருந்திய ரஜப மாசத்திலே எங்களுடைய எல்லா தேவைகளையும் வியாபாரங்களில், வீடுகளில், கொடுக்கல் வாங்கல்ல, எங்களுடைய வாழ்க்கையிலே, மனைவி மக்களில், பிள்ளைகளில் எங்களுடைய எல்லா தேவைகளையும் ரஹ்மானே நீ பரக்கத்தாக்கி தருவாயாக, ஆரோக்கியமான வாழ்க்கை தருவாய் ரஹ்மானே. எல்லோரும் உலக முஸ்லீம்கள் ஒற்றுமையான முறையிலே வாழ்வதற்கும், உலக முஸ்லீம்களுடைய எல்லா சிரமங்களை போக்குவதற்கும், குறிப்பாக பலஸ்தீன் மக்களுக்கு நீ வெற்றியை தருவதற்கும், உலக முஸ்லீம்கள் எல்லோரும் ஒன்றுபடுவதற்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரஜபுடைய புனிதமான மாசத்துடைய முதலாவது ஜும்மாவுடைய பரக்கத்து கொண்டு அல்லாஹ் எங்களுடைய எல்லோருடைய அனைத்து தேவைகளையும் கபூலாக்கி தருவானாக. ஆமீன். அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, நாம் இன்று பார்க்கக்கூடிய இருக்கும் சிறப்பான ஒரு ஆமீனுடைய அற்புதங்கள் என்று சொன்னால், சிறப்பு வாய்ந்த மாதங்களை நாம் எல்லாம் அடைந்து விட்டோம். ரஜபு, ஷாபான், ரமலான் போன்ற எல்லா சிறப்பான மாதங்கள் காலங்களில் நம்ம எல்லாம் கலந்து கொண்டோம், அடைந்து கொண்டோம். அந்த நேரத்திலே ஆமீன் என்று சொன்னால் எவ்வளோ சிறப்புகள் இருக்கிறது, அதனுடைய அற்புதம் என்ன என்று வழங்க கடமைப்பட்டிருக்கோம். ஏன்னு சொன்னால் நம்ம நிறைய பேர் சரியான முறையில் இந்த ஆமீன் சொல்லுவதிலே அதை சொல்லக்கூடிய முறையும் அது தவறான முறையில் சொல்லக்கூடியவங்க இருக்காங்க. அது மாதிரி ஒரு பாராமுகமாக, ஒரு அசால்ட்டாக, ஒரு கவனக்குறைவாக அந்த ஆமீனுடைய அந்த மகத்துவம் தெரியாதவங்களாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா புனிதமான அந்த ஆமீன் என்று சொன்னால் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம கற்றுத்தருகின்றார்கள். இஸ்மு அஸ்மா அல்லாஹ், இது அஸ்மால் ஹுஸ்னா, அல்லாஹ்வுடைய திருநாமங்கள் 99 திருநாமங்கள் நாமெல்லாம் அறிவோம். அந்த திருநாமங்களை ஏராளமான ஆயிரக்கணக்கான திருநாமங்கள் அல்லாஹ்வுடைய நாமங்கள் இருந்து கொண்டிருக்கிறது. அதில் சிறப்பான ஒரு 99 திருநாமம் தான் நமக்கு நாம் அறிந்திருக்கிறோம். ஆனால் இதுவும் ஒரு அதில் ஒரு ஆயிரத்தில் ஒரு திருநாமம் தான் ஆமீன். ஆமீன் என்பதும் ஒரு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய அஸ்மால் ஹுஸ்னாவை சேர்ந்தது. அப்படிப்பட்ட அந்த அஸ்மால் ஹுஸ்னா சேர்ந்த அந்த ஆமீனை நம்ம எப்படி முதலாவது சொல்ல வேண்டும் என்ற அந்த ஒழுக்கத்தையும் நம்ம அந்த படிக்க வேண்டும். சில பேர் ஆமீன், சில பேர் ஆமீன் ஆமீன், இப்படி பல விதத்திலையும் தப்பான முறையில் சொல்லக்கூடியவங்களை நம்ம பார்க்குறோம். சரியான முறையில் சொல்லக்கூடிய அந்த ஆமீன் என்பது எப்படி சொல்ல வேண்டும் சொன்னால் ஆமீன் என்று சொல்ல வேண்டும். இப்போ யாசீன் சொல்லுவோம் இல்லையா, யாசீன், அது மாதிரி ஆமீன் மீம் தான் நீட்டணும். அலிஃப் வந்து ஓரளவுக்கு சொல்லிட்டு அப்படியே மீமை இழுக்கணும். ஆமீன் இப்படித்தான் ஓதணும். இது ஓதக்கூடிய ஒழுங்குமுறையாக இருக்கிறது. நபவி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க சில சிறப்புகளை நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். இமாம் நவவி ரஹமத்துல்லாஹி அலைஹி மிகப்பெரிய இமாமாக இருக்கக்கூடிய நம்ம இமாம் சொல்லுகின்றார்கள். ஒன்றாவது அதனுடைய நன்மை, அதனுடைய சிறப்பு என்று சொன்னால், அற்புதங்களில் ஒன்று அற்புதம் என்று சொன்னால் இஸ்தஜிபு, இஸ்தஜிபு ஆமீன் என்று சொன்னால் இஸ்தஜிபு, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை பதிலாக ஏற்றுக்கொள்கிறான் என்று அதுக்கு பொருளாக இருக்கிறது. ஆமீன் இஸ்தஜிபு, இஸ்தஜிபுன்னு சொன்னால் பதில் ஏற்றுக்கொள்ளக்கூடியவன் என்று அதனுடைய பொருளாக இருக்கிறது. ரெண்டாவது அதனுடைய அற்புதங்கத்தில் ஆமீன் என்று சொன்னால் கதாலிக்க அப்பிரகாரம், அது மாதிரி சொன்னது போல அல்லாஹ் கபூலாக்கி தருவானாக என்று அதனுடைய பொருளாக இருக்கிறது என்று நபவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி நமக்கு சொல்லித் தருகின்றார். அடுத்தபடியாக லா யகிதுரு ஹாதா ஹாதா சிவா, அந்த செயலை அல்லாஹ்வை தவிர வேறு யாராலும் செய்ய முடியாது. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவை தவிர அந்த நம்ம கேட்கக்கூடிய பிரார்த்தனையை யாராலும் கபூல் செய்ய முடியாது என்றதனுடைய கருத்தாக இருக்கிறது. அடுத்தது ஆமீன் என்று சொன்னால் ஆமன்னா பில் ஹைர், அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நல்லதை ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக இருக்கிறான். ஆமன்னா பில் ஹைர், ஹைரை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக இருக்கிறான். அடுத்தது நபவி இமாம் அவங்க அற்புதங்களில் சொல்கின்றார்கள், ஹிய தரஜத்தும் ஃபில் ஜன்னா, பதவி சொர்க்கத்தின் பக்கம் அல்லாஹ் சேர்த்தக்கூடியவனாக இருக்கிறான். இதனுடைய துவா ஓதக்கூடிய அந்த ஆமீன் என்று சொன்னால் அதனுடைய அற்புதத்தில் ஒரு அற்புதம் ஹிய தரஜத்தும் ஃபில் ஜன்னா, அந்த நம்ம கேட்கக்கூடிய அந்த ஆமீன் என்று சொன்னால் அது அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா சொர்க்கத்தின் பக்கம் சேர்த்தக்கூடியதாக இருக்குதான். அவ்வளோ சிறப்பு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த ஆமீனை வைத்திருக்கிறான். அப்புறம் சொல்கின்றார்கள் குவத்து துவா, துவாவுடைய சக்தி அந்த ஆமீன் இருக்கிறது. ஆமீன் என்று சொல்லும் பொழுது அதனுடைய சக்தி அல்லாஹ்வுக்கு தவிர அல்லாஹ் தவிர வேறு யாருக்கும் இல்லை. அப்படிப்பட்ட அந்த சக்தியான அந்த துவாவை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம எப்படி அந்த ஆமீனுடைய மகிமையை அறிந்து நல்ல முறையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அந்த அற்புதமான அந்த ஆமீன் என்ற வார்த்தைகளை நம்ம சத்தமாக சொல்லும் போது, துவா ஓதும் போது, அலம் சூரா ஓதும் போது, அலம் சூரா ஓதும் ஆமீன் சொல்வது, அது மாதிரி துவா கேட்கும்போது நம்ம கைகளை கரெக்டாக வானத்தின் பக்கம் உயர்த்தி நெஞ்சு பகுதியிலே கையை வைத்து விரல்களில் அந்த விரலுடைய அந்த விரல் அந்த கையினுடைய பாதத்தை கையினுடைய உள்ளங்கையை அப்படியே வானத்தின் பக்கம் பார்க்கக்கூடிய லெவலில் இரண்டு கையும் நல்லா அழகாக நம்ம விரித்து வைத்து அல்லா இடத்துல துவா கேட்கக்கூடியவராக இருக்கணும். இப்படி தான் சொல்கின்றார்கள் பெரியோர்கள். நெஞ்சு பகுதியில் நம்ம கையை வைத்து வானத்தின் பக்கம் பார்த்த மாதிரி உள்ளங்கை வானத்தின் பக்கம் பார்க்க வேண்டும். நெஞ்சுக்கு நேராக உயர்த்தி துவா கேட்கின்ற பொழுது, இமாம் பெருமக்கள் துவா செய்கின்ற பொழுது நம்ம எந்த இதுவும் கவனம் இல்லாமல் இருக்காமல் நல்ல தக்வாவோடு அல்லாஹ்வுடைய இறையச்சத்தோடு ஆமீன் என்று நல்ல சத்தமாக ஒழுங்காக சொல்லுவோம் என்று சொன்னால் அது மிகப்பெரிய உடனடியாக துவா கபூலாகும் என்று நபவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க நமக்கு கற்றுத்தருகின்றார்கள். அது மாதிரி 4 மலக்குமார்களை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா படைக்கின்றான்.
4 மலக்குமார்கள் படைத்த அந்த மலக்குமார்கள் அப்படியே சுஜூதிலே படுத்து விடுகின்றார்கள். ஆமீன் நல்ல ஒழுங்கான முறையிலே நல்லா விளங்கி தக்குவாவான முறையிலே சொல்லக்கூடியவங்களுக்கு அந்த மலக்குமார்கள் அல்லாஹ் இடத்திலே துவா செய்து கொண்டே இருக்கின்றார். யா அல்லாஹ், இந்த அடியாருக்கு என்ன துவா செய்கின்றார்களோ அந்த துவாவை யா அல்லாஹ் நீ கபூல் செய்வாயாக, அந்த துவாவை ஏற்றுக்கொள்வாயாக என்று அந்த மலக்குமார்கள் பிரார்த்தனை புரிந்து கொண்டே இருக்கின்றார்கள் என்றும் நமக்கு நம்முடைய சாலிஹீன்கள் கித்தாபிலே குறிப்பிட்டு எழுதி வைத்திருக்கின்றார்கள். அதே போன்று நம்முடைய ஆமீனும் மலக்குமாருடைய ஆமீனும் சேர்ந்து அழகான முறையில் ஒன்றுபட்டு விடுமேயானால், நம்ம தொழுகின்ற பொழுது அலம் சூரா ஓதுகின்ற பொழுது நம்ம ஆமீனும் மலக்குமாருடைய ஆமீனும் ஒன்றாக சேர்கின்ற பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த ஆமீனை கபூல் செய்து அந்த பரக்கத்தான அந்த ஆமீனுடைய எல்லா பரக்கத்தையும் நமக்கு தரக்கூடியவனாக இருக்கிறான் என்றும் நமக்கு முன்னோர்கள் சாலிஹீன்கள் கித்தாபுகளை எழுதி வைத்திருக்கின்றார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த புனிதமான ஆமீன் என்பதை நல்ல தக்வாவோடு, நல்ல இரையச்சத்தோடு, நல்ல கவனமாக நல்ல முறையிலே அந்த ஆமீனை விளங்கி நம்ம சொல்ல வேண்டும். அது மாதிரி நம்ம பேணுதலாக கைகளை வைத்து அல்லாஹ் இடத்துல முறையிட வேண்டும் என்று சொன்னால் அழகான துவா கபூல் செய்யக்கூடிய நாட்கள் வருகிறது, துவாவெல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நாளாக வருகிறது. அதனால் அந்த ஆமீனுடைய சிறப்பை நம்ம எல்லாம் அறிய வேண்டும். மலக்குமாருடைய ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய நெத்தியிலே அலிஃபை அல்லாஹ் எழுதி வைத்திருக்கிறான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மீகாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய நெத்தியிலே மீம் எழுதி வச்சிருக்கிறான். அஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாத்துடைய நெத்தியிலே பேவை எழுதியிருக்கிறான். அப்புறம் இஸ்ராஃபீல் அலைஹிஸ்ஸலாத்துடைய நெத்தியிலே நூனை எழுதி வைத்திருக்கிறார் என்றும் நமது முன்னோர்கள் கித்தாபில் எழுதி வைத்திருக்கின்றார்கள். அந்த மலக்குமாரெல்லாம் நமக்காக வேண்டி அவங்க அல்லா இடத்திலே துவா செய்யக்கூடியவங்களுக்கு அந்த மலக்குமார்கள்லாம் அல்லா இடத்திலே துவா செய்து கொண்டே இருப்பாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னால் துவா கபூலாக வரையிலையும் அந்த துவாவுக்காண்டி மலக்குமாரெல்லாம் துவா செய்வாங்க என்றும் கித்தாபில் எழுதி வைத்திருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட சிறப்பான இந்த ஆமீன் என்றக்கூடிய அல்லாஹ் ஜல்லஷானு உத்தரவுடைய அஸ்மாவுல் ஹுஸ்னா என்று சொல்லக்கூடிய அந்த ஆமீன் ஒரு திக்ரும் என்று சொல்கின்றார். எப்படி சுபான் அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர் என்று நம்ம திக்ரு சொல்வதை போன்று ஆமீன் என்று சொன்னால் ஒரு திக்ராமாகும். இப்போ இந்த ஆமீன் என்று சொல்லக்கூடிய அந்த திக்ரு சொல்லி எப்படி நம்ம சுபான் அல்லாஹ் சொன்னால் எவ்வளோ நன்மை இருக்குதோ அது மாதிரி ஆமீன் ஆமீன் என்று சொன்னாலும் ஒரு திக்ருடைய நன்மை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எழுதுகிறான் என்றும் குறிப்பிடுகின்ற ஏராளமான சிறப்புகள் அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறார். அப்படிப்பட்ட சிறப்புமிக்க அந்த ஆமீனை அழகான முறையிலே நம்ம தக்குவாமான முறையிலே நம்ம சொல்லக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம இதை கேட்டதையும் நம்ம இந்த அனைவர்களும் இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய எல்லோரும் அனைவர்களுக்கும் அதை ஷேர் செய்ய வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த புனிதமான ரஜப் மாசத்துடைய இந்த ஜும்மாவுடைய நாளிலே நம்முடைய எல்லா தேவைகளையும் துவாக்களையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக.
ஏராளமான மக்கள் துவா செய்ய சொல்லியிருக்கின்றார்கள், கமெண்டில் எழுதுகின்றார்கள். அதிலே நான் கொஞ்சம் பேர் படித்திருக்கிறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களுடைய எல்லா தேவைகளையும் இந்த ரஜபுடைய மாச பர்க்கத்து கொண்டு, ஜும்மாவுடைய முதலாவது ஜும்மாவுடைய பர்க்கத்து கொண்டு நம்முடைய எல்லா தேவைகளையும் அல்லாஹ் கபூலாக்கி தருவானாக. வியாபாரங்களை பர்க்கத்தாக்கி தருவானாக. வீடுகளிலே பர்க்கத்து அருள் புரிவானாக. ரஜபு ஷாபாலை அல்லாஹ் பர்க்கத் செய்து ரமதானை அடையும் பாக்கி தருவானாக. நம்முடைய எல்லா அமல்களையும் சாலிஹான அமலாக அல்லாஹ் கபூல் செய்வானாக. வரக்கூடிய மேராஜ், பராத்து, லைலத்துல் கத்ர் ராவெல்லாம் அடையும் பாக்கி தருவானாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு முன்னால் நம்முடைய பெற்றோர்கள், உற்றார்கள், சகோதரர்கள், மஹல்லாவாசி இறந்த கபரிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அந்த வெள்ளிக்கிழமை ஜும்மாவிலே அந்த கபராளிகளுக்கெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய ஓதக்கூடிய யாசீனுடைய சிறப்புகள்லாம் எத்தி வைத்து நன்மைகளை அடைந்து அந்த கபரை சொர்க்க பூந்தோப்பாக அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. கபர் வாழ்க்கை, மறுமை வாழ்க்கை எல்லோருக்கும் வெற்றியை தந்து நம் அனைவர்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உயிருக்கும் மேலான கண்மை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸை சங்கமிக்கும் பாக்கியத்தை தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.